இஸ்ரேல் வந்து தப்பி பொழைக்கும். இஸ்ரேல் வந்து இதில் பாதிக்கப்படாது. இஸ்ரேல் வந்து ப்ரொடெக்ஷன் நல்லா பண்ணிடுவான். ஏன்னா அவங்களுக்கு இதை விட பெரிய செருப்படி விழுவும் ஈசா நபி கையால். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதனால் வந்து அதை வந்து அவங்களை வந்து அல்லாஹ் பாதுகாப்பான். இதுக்கப்புறமா அவங்க திருந்துறாங்களான்னு பார்க்குறான் அல்லாஹ். இது ஒரு ஆப்ஷன். அதனால் வந்து ரஷ்யாவும், அதாவது இவங்க வந்து யார், இஸ்ரேல் வந்து இப்போ என்ன, இப்போ இஸ்ரேலுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவும் நாசமாக போகணும், அமெரிக்காவும் நாசமாக போகணும். ஏன்னா இது ரெண்டு வல்லரசும் இல்லாமல் இருந்தால் தான் இவன் வல்லரசாக முடியும். இப்போ அந்த ஒரு ஷார்ட் பீரியடில் இவன் வல்லரசாக இருப்பான். இந்த துக்கான்னு முடிஞ்ச உடனே, அதாவது அந்த நியூக்ளியர் வார் முடிஞ்ச உடனே ரூலிங் ஸ்டேட்டாக எது மாறிக்கும்? உலகத்தையே ஆளக்கூடிய அமெரிக்கா, இது இஸ்ரேல் மாறும். அப்போ அவன் என்ன பண்ணுவான், டாலர் வச்சு போல போட்ட முடியாது, அவன் டிஜிட்டல் கரன்சி கொண்டு வருவான். அது அதை விட ஃபேக்காக இருக்கும். அப்போது அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த எழுச்சி, அந்த அரபுகள் லீடரே இருக்க மாட்டாங்க, லீடரே இருக்காது, லீடரே இருக்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு அரபுகள் அந்த ஸ்டேட்டே இருக்காது. வெறும் மக்கள் இருப்பாங்க, நல்ல மக்கள் இருப்பாங்க, தலைவர்கள் இல்லாமல் ஆட்சி இல்லாமல் இருக்கும். அந்த டைமில் எமர்ஜ் ஆகி இல்லாத அந்த ஓட்டை உடஞ்சி போன அந்த அரபுக்கு லீட் பண்ணுவார். யார்? மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து லீட் பண்ணுவார். அவருக்கு கீழே இவங்க போய் ஃபைட் பண்ண வருவாங்க. தஜ்ஜாலோட இவங்களால காம்பீட் பண்ண முடியாது. யாருனால? மஹதி வந்துட்டாருன உடனே இவனுக்கு கோவம் வந்து வெளியே வந்துடுவான். அதுக்கப்புறம் மஹதி அலைஹிஸ்ஸலாமை வந்து தஜ்ஜாலை வந்து ஃபேஸ் பண்ண முடியாது. தஜ்ஜாலை ஃபேஸ் பண்ண முடியலன்னும் போது ஈசா நபி வந்து என்ட்ரி கொடுப்பாங்க. இதுதான் வந்து சீக்வன்ஸு. ஸோ அந்த அடிப்படையில் இவங்க மீதி இருப்பாங்கிறேன். அப்போ மீதி இருக்கக்கூடிய நாடுகளில் இன்னொரு இவர் இதில் இன்னொரு என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேப்பில் இவங்க ரெண்டு பேர் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்களா, அணு ஆயுதம் இவன் 2500 போடுறான், அவன் 2000 போடுறான், இப்படி போடுறான்ல. இதில் இந்த சைத்தான் இருக்கிறான்ல இஸ்ரேலு, இவன் என்ன பண்ணுவான்னா பாகிஸ்தான் மேலே அணு ஆயுதம் போட்டுருவாங்கிறார். யார்? இஸ்ரேலு. ஏன்னா இவங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குல்ல பாகிஸ்தானில், அதனால் இந்த கேப்பில் இந்த கலாட்டால இவன் அணு ஆயுதம் போட்டு 4-5 பேர் அடித்தானு எவனுக்கு தெரிய போகுது? மொத்த பஞ்சில் யார் விழுந்தாங்கன்னே தெரியலைங்க, அது எவன் போட்டானே தெரியலைங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க போட்டுரும். அது உழுவணும். பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் தண்டிக்கப்பட வேண்டிய நாடுகளில் மூணாவது லிஸ்ட்டில் இவன் வருவானே. ஏன்னா இஸ்லாத்தை நிலைநாட்டி காட்ட போகிறோன்னு சொல்லிட்டு இஸ்லாத்துக்கு ஒரு நாடு வாங்கிட்டு போய் இதை விட கேவலமான ஒரு ஆட்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறதுலே ஆக ஒஸ்ட்டு மோசடித்தனம், என்ன இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதம் இருக்குல்ல, இதெல்லாம் பண்ணுறாங்க. இந்தியா சொல்லுதில் பொய்யெல்லாம் கிடையாது. காஷ்மீரில் வந்து தீவிரவாதிகளை அனுப்புறது, அவங்க வந்து இந்த ஆயுத பயிற்சி கொடுத்து அனுப்புறது, இதெல்லாம் வந்து ஹராம். அது மௌலானா மௌதூதியை கண்டிச்சிருப்பார். உனக்கு சண்டை போடுறதுன்னு மூடு இருந்துன்னா அவங்க கிட்ட போட்ட ஒப்பந்தத்தெல்லாம் கிழிச்சு போட்டு டிக்ளேர் பண்ணிட்டு போய் சண்டை போடு, நாங்களாம் உனக்கு பக்கபலமாக நிற்கிறோம். யார்? மௌலானா மௌதூதி சொல்கிறார். அல்லாஹ் என்ன சொல்கிறான், சண்டை போடுறதா இருந்தால் அவர்களிடம் செய்துள்ள அந்த ஒப்பந்தங்களை அவர்களுடைய முகத்தில் எரிந்து விடுகிறார்கள் தௌபால அல்லாஹ் சொல்கிறான். ஒப்பந்தம் இருக்கும் நிலையில் சண்டை போடக்கூடாது. இவன் என்ன பண்ணுறான், அமைதி ஒப்பந்தமும் போட்டு வச்சுருக்கான், உனக்கும் எனக்கும் சண்டை வேணான்ட்டு. ஆனால் என்ன பண்ணுறது, இங்கே இருக்கக்கூடிய காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய அங்கேருந்து மிலிட்டன்ஸை அனுப்ப வேண்டியது, அங்கே உதவி செய்ய வேண்டியது, அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஒப்பந்தம்னா ஒப்பந்தம். ரசூலா வந்து அபூ ஜந்தலுக்கு உதவி செஞ்சாங்களா? பாதிக்கப்படுற மக்கள் தான், என்ன பண்ணுறது? ஒப்பந்தம்னா ஒப்பந்தம் தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். இந்த இடத்துல அபூஜல் வந்தார், ரசூலா இறக்கம் காமிச்சா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அனுபவிங்க, அதுக்கு என்ன பண்ணுறது? அப்புறம் உலகத்தில் ஃபசாது நடக்கும்போது அது கலகம் ஒழிக்கிற வரைக்கும் இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்போ இந்த அடிப்படையில் பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணும். எது? பாகிஸ்தானை தூக்கும், இஸ்லாமிய நாடு ஈரானை தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்தையுமே ஒரு டேமேஜ். யாரெல்லாம் கொஞ்சம் பெரிய கையாக இருக்கிறானோ அவன் எல்லாரையுமே இது வந்து காலி பண்ண பார்க்கும். மிடில் ஈஸ்டில் யாரையுமே இருக்க வச்சிக்காது. சைனா என்ன பண்ணும்? சைனா எந்த ரோலும் ப்ளே பண்ணாது, சைலண்ட்டில் இருக்கும். சைனா வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணும் அல்லது பண்ணாமல் இருக்கும். சைனா எந்த ரோலும் ப்ளே பண்ணாது. சைனா ஈசா நபி வந்ததுக்கப்புறம் என்ட்ரி கொடுக்கும். சைனாவுடைய ரோல் வந்து கடைசி, அது கடைசி யாஜூஜ் மாஜூஜ் வராங்க இல்லையா, அந்த தாக்குதலில் இவங்க மெர்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த அடிப்படையில் இதில் தப்பி பொழைக்கிற எல்லாம் பேசிட்டு இந்தியா எங்கே இருக்கும்? நம்ம பேருக்கு ஒரு சீட்டு எடுத்து போடுங்க.
இப்பதான் நான் சொன்னேன், நான் அது சொல்ல மாட்டேங்கிறானே அப்படின்னு.
அதான் நம்ம பேருக்கு ஒரு சீட்டு எடுத்து போடும் அப்படின்னு பார்த்தா இந்தியா தப்பி பிழைக்குங்கிறார். இந்தியா ஏன் தப்பி பிழைக்குன்னா, இந்தியாவுக்கு அடி வந்து ஈசா நபி கையால், ஈசா நபி கையால். அதில் வந்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வசனத்தை வச்சு சொல்கிறார். 5வது அத்தியாயம் 82வது வசனம். நம்பிக்கை கொண்டவருக்கு மனிதர்களிலேயே கடுமையான பகைவர்களாக யூதர்களையும் இணை கற்பிப்பவரையும் நீர் காண்பீர். முஷ்ரிக்குகளும் யூதர்களும் ஒரு செட்டு, இவங்க தான் முஸ்லிம்களை கடுமையாக வெறுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்ன சொல்கிறவங்க நம்பிக்கை கொண்டவருக்கு நெருக்கமாக இருப்பாங்க. அப்போது யூதர்கள் எப்போ அழிவாங்களோ அப்போ தான் இவங்களும் அழிவாங்கன்னு சொல்லிட்டு இம்ரான் ஹுசேன் சொல்கிறார். இப்போ இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப் இருக்குது யாருக்கு? இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும். அப்போ அந்த ரிலேஷன்ஷிப் அப்படியே நிலைக்குங்கிறாங்க. அதனால தான் இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா இந்த என்ஆர்சியெல்லாம் கொண்டு வர்றது ஏன் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் வாழ்கிறதுக்கு தகுதியான பூமி இந்தியா மட்டும்தான் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் இவனுங்க இங்கே இருக்கக்கூடாது, இவனுங்களை இங்கேருந்து விரட்டிடணும், அல்லது இவனுங்களை வந்து இங்கே வச்சுருந்தா அந்த காலத்தில் இவனுங்க வாலாட்டுவானுங்க. அதனால தான் நம்மளை வந்து டேஞ்சராக பார்க்குறான். நம்மளை வந்து என்னவா பார்க்குறான்னா மூசாவாக பார்க்குறானுங்க. ஃபிரௌனு தூக்கிட்டு வந்துட்டான் குழந்தையா, வளர்த்திட்டு இருக்கிறான். இப்போ அவன் அப்படி பார்க்குறான். மூசா நபி மாதிரி ரோல் வந்து இவனுங்க ப்ளே பண்ணுவானுங்க. இவனுங்க தான் வந்து நமக்கு பிரச்சனை பண்ணுவானுங்க. இப்போ வந்து இந்த இடத்துல அதனால தான் என்ன பண்ணுறான், இது புனித பூமி, அதனால தான் சொல்லிட்டு இருக்கிறான். பர்த்தி மாதா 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 மண்ணு மண்ணு ஏன் சொல்கிறான், இந்த மண்ணு மட்டும்தான் பொழைக்கும். ஒருவேளை இப்லீஸ் அவங்கள கைட் பண்ணியிருக்கலாம், புரியுதுங்களா? இப்லீஸ் வந்து சொல்கிறேன்ல, அவன் கேம் விளாடுவான். அமெரிக்காவிட்ட வேறு மாதிரி சொல்லியிருக்கலாம், இந்தியாக்கிட்ட வந்து வேறு மாதிரி சொல்லியிருக்கலாம். ஏய் நீ தாண்டா தப்பிப்ப, அமெரிக்காலாம் இருக்க மாட்டான்டா அவன் சொல்கிறாங்களா 2047 நாங்கள் தான் வல்லரசுன்ட்டு. அதெல்லாம் எதை வச்சு சொல்கிறாங்க?
வெறும் பொருளாதார கணக்கு வச்சு சொல்கிறாங்க. எல்லா கணக்கும் தானே உட்காந்து போடுறாங்க. இவங்க எந்த பொருளாதாரத்தை இவங்க இயக்கிட்டு இருக்கிறாங்க? முதல்ல இவங்களுக்கெல்லாம் பொருளாதாரம் என்னன்னு தெரியுமா? இந்த நம்பர்ஸ்லாம் காட்டுறாங்கல்ல, இவங்களுக்கு நம்பரை பற்றி ஏதாவது ஒரு இன்டர்வியூ கொடுக்குறதுக்காக இவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கா? ஒன்றும் இல்லை. பட்ஜெட் இருக்குல்ல, அதெல்லாம் ஏன் ஒரு சூட் கேஸ் நிறைய பட்ஜெட்டு அவங்களால எழுத முடியுமா? கொஞ்சமாவது ஒரு காமன் சென்ஸ் இருக்கா? பட்ஜெட் கொண்டாந்து தாக்கல் பண்ணுறாங்களே பார்லிமெண்ட்டில், அத்தனை பேஜ் அவங்களால எழுத முடியுமா? எத்தனை பேஜ்? 30,000 பேஜ், 20,000 பேஜ், எத்தனை அது தூக்கிட்டு வர ஒரு சூட் கேஸு பேஜஸ் எவ்வளோ இருக்குன்னு தெரியுமில்ல? டெம்போவில் வரும் பட்ஜெட் தாக்கல் பார்த்துருக்கீங்களா?
அதுவும் இல்லை, அதுவும் இல்லையே.
ஆ, இப்போ அதுவும் இல்லை, இப்போ சாஃப்ட்வேர் ஆமாம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த ட்ராமாவும் தேவையில்ல, பேப்பர் செலவு உண்மையில அது பட்ஜெட்டு கிடையாது, அது வேறு விஷயம். எது அந்த பேப்பரில் என்ன எழுதியிருக்கு அது கொடுக்குறாங்களே அது பட்ஜெட்டு கிடையாது. அதுவும் கழுதை இவனு கெட்ட கேடுங்கெல்லாம் இவனுங்க இவ்வளோ டீட்டெயிலாம் சொல்லக்கூடாதுமா, ரொம்ப திமிர் ஏறிக்கும், அப்புறம் கணக்கு கேட்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாரு இந்த டேப் இருக்குல்ல இதுக்குள்ளே பட்ஜெட் இருக்குது அப்படின்னு நம்பு. இங்கே பாரு மோடி போட்டா இருக்கா, அவ்வளோதான், கும்பிட்டு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு போயிட்டு கும்பிட்டு கூட கைதா அவ்வளோதான் உனக்கு போயிட்டே இருக்கு.
போல் இஸ்லாமிய இத்தனை டேப்லெட் சொல்றீங்க, அவன் பட்ஜெட் சொல்ல மாட்டாங்களா?
எது?
போல் இஸ்லாமிய இத்தனை டேப்லெட்ஸ் தான் நீங்க சொல்றீங்க, அவன் பட்ஜெட் சொல்ல மாட்டாங்களா?
ஆமாம், அது மாதிரி பட்ஜெட்டுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்தியாவை வந்து சஸ்டெயின் பண்ணும். அதனால தான் அவங்க சொல்கிறாங்க இது வந்து புனித பூமி, இறுதி காலகட்டத்தில் இதில் மட்டும்தான் வாழ முடியும், தர்த்தி மாதா இது, அதனால தான் வந்து இந்த பூமி வந்து பாதுகாக்கும், இது தேவர்களுடைய பூமி, இது தேவர்னா எது? ஜின்னு, அவங்களுடைய பூமி இது. அதனால் வந்து ஜின்கள் வழிபாடு இங்கே தான் சிறப்பாக நடக்குது. இதெல்லாம் என்ன இது? மாரியம்மா காளியம்மா இதெல்லாம் யார்? எல்லாம் இவங்களுக்கு தான். ஸோ அந்த கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி சொல்கிறாங்க. இங்கே எவ்வளோ என்ன பவர் இருக்கும், எவ்வளோ எஃபெக்ட் ஆகும் தெரியாது, அல்லாஹ் அறிந்தவன். ஆனால் இன்னும் மற்ற ஹதீஸ்கள்லாம் இருக்குது. ஈசா நபி காலத்தில் இந்தியா இருக்கும் அப்படிங்கிறது ஹதீஸ்கள் இருக்குது. இவரும் அதுதான் சொல்கிறார், அதை ரிலேட் பண்ணி சொல்கிறார். அதனால் இது ஒரு விஷயம். அதனால் வந்து கடைசி ட்ரீட்மெண்ட்டு இந்தியாவுக்கு இதுக்கும் நடக்கும். இப்போ ஷாவலியுல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, ஷாவலியுல்லா தேல்வி, அவரே இல்லை இன்னொருத்தர் இருக்கார், அவர் முன்னறிவிப்புலாம் செஞ்சுருக்கார் நிறைய. அவர் என்ன சொல்கிறாருன்னா முழு இந்தியாவும் இஸ்லாமிய நாடாக மாறும், முஸ்லீம் எல்லாருமே இஸ்லாத்துக்கு மாறிடும். ஏன்னா ரொம்ப சிம்பிளான மக்களுங்க, இவங்க வந்து அறியாமல தான் வச்சுருக்காங்க. இவங்களுக்கு அறிவு மட்டும் வந்துச்சுன்னா ஏற்றுக்குவாங்க, அந்த மாதிரியான மக்கள் இவங்க. அதனால் வந்து இந்த மக்கள் ஃபுல்லாகவே மாறிடுவாங்க அப்படிங்கிறதுனால அப்போ நாம் எங்கே போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் சொல்கிறார், மேற்கத்திய நாடுகளில் மட்டும்தான் அவர் இருக்க வேணாங்கிறார். யார்? இம்ரான் ஹுசேன். மேற்கத்திய நாடுகள் லண்டன், பெல்ஜியம், இந்த மாதிரியான இந்த ஜெர்மனி, பிரிட்டன், பிரான்ஸ், இந்த இடத்துல மட்டும் இருக்க வேணாம் அப்படிங்கிறார். இங்கே இருக்கிறீங்கன்னா வேலை செய்கிறீங்க, டெம்பரரி இருக்கீங்கன்னா காலி பண்ணிட்டு வந்துருங்க, வேறு ஏதாவது ஏசியன் கண்ட்ரிஸுக்கு போய்க்குங்க அப்படிங்கிறார். இதை வச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, பொதுவாகவே எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்க, இந்தியா எந்த நாட்டிலுமே இருக்கக்கூடாது, மலைக்கு போயிடணும், குராசான் போயிடணும். அவர் என்ன சொல்கிறாரு, லண்டன் இங்கெல்லாம் இருக்கீங்களா, அங்கே இருக்காமல் துருக்கி போயிருங்கிறார்.
ஏன்னா கான்ஸ்டான்டினோப்பிள் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போய் ஷிஃப்ட் ஆகிக்கிங்க. அந்த இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா மஹதி அந்த இடத்துல தான் வந்து அசம்பிள் ஆவார். அப்போ மஹதி அந்த இடத்துல வரும்போது அந்த இடம் தான் சேஃபான பகுதி, கான்ஸ்டான்டினோப்பிளில் இருந்துங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். யாருக்கு? லண்டனில் இருக்கிற இங்கே இருக்கிற மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்க, நிறைய பேர் இம்ரான் ஹுசேனுடைய ஃபாலோவர்ஸு தப்பா, இந்தியாவில் இருக்கிறவங்களெல்லாம் அவர் வந்து குராசானுக்கு போக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் குரான்சான் போனோம், அது போட்டு அதில் வந்து போயிட்டு குழப்பிக்கிட்டு அதில் ரொம்ப பேரை காபரா பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இது தேவையில்லாத ஒரு வேலை. இந்தியாவில் இருக்கிற மக்கள் என்ன பண்ணும் அப்படின்னா இந்தியாவில் மட்டும்தான் இருக்கணும். ஏன்னா இந்த உலகம் பூரா இஸ்லாம் போகுமா? அப்போ இஸ்லாமை இங்கே வேலை செய்கிறதுக்கு வாலண்டியர் எவன் வரும்? இங்கே வேலை செய்கிறது யார் வாலண்டியரு? இங்கே எவனுக்கு அந்த அறிவு இருக்கோ அவன் தானே வேலை செய்ய முடியும். நமக்கு வந்து ஒரு பகுதியில் போய் இஸ்லாத்தை நிலைநாட்டுற பொறுப்பு கொடுத்துருக்கா, உலகம் பூரா இஸ்லாத்தை நிலைநாட்டக்கூடிய பொறுப்பு எல்லாம் கொடுக்குறான். இப்போ எங்கெல்லாம் மக்கள் இருக்கிறாங்களோ அந்தந்த பகுதியில் அங்கங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கிற மக்களை நாம தான் லீட் பண்ணணும். அந்த நேரத்தில் நம்ம தான் கம்யூனிகேட் பண்ணணும், நம்ம தான் லீட் பண்ணணும். ஸோ அதனால் முஸ்லீம்களுடைய பொறுப்பு, இந்திய முஸ்லீம்களுடைய பொறுப்பு இந்தியாவில் இருக்கணும், நல்ல முஸ்லீமாக இருக்கணும், கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கணும், குரானுடைய விளக்கம் கற்றவர்களாக இருக்கணும். இதுதான் இருக்கிறதுலே கஷ்டமான வேலை. ஒரு பகுதியில் இஸ்லாமிய ஆட்சி உருவாயிருச்சுன்னு தெரிஞ்ச மஹதி அலைஹிஸ்ஸலாமே வந்தாலும் சூழ்நிலை பார்த்து தான் முடிவெடுத்து போகணும். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டாலும் தடாலடியாக ஒரு இடத்தில் போய் குழும தேவையில்லை. தேவை இருந்தால் அவர் அழைப்பு கொடுத்தால் அந்த தகவல் நமக்கு உண்மையிலே வந்தால் போகலாம். இங்கேருந்து கண்டிப்பாக நாம் போய் அந்த இடத்துல போகணுங்கிற அவசியமே கிடையாது. அப்போ அது நிறைய அந்த காலத்தில் இமாம்களே ஃபத்வாக்கள்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. அதாவது கலீஃபா இஸ்லாமிய நாடுன்னு ஒன்று இருந்தால் கலீஃபா அழைக்கணும், இங்கே வாங்கன்னு அவர் கூப்பிடணும். ரசூல்லா ஹிஜ்ரத்து செய்யாதவர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்குன்னு குரானில் வசனம் இருக்குது. அல்லாஹ்வுடைய பூமி விசாலமானதாக இல்லையா, நீங்கள் ஏன் ஹிஜ்ரத் செய்யாமல் இருந்தீர்கள்? அந்த வசனத்தை எடுத்து போட்டு ஹிஜ்ரத்து சொல்லுதில்லை, ஹிஜ்ரத் சொல்லுதில்லை, நீ கொஞ்சம் அதனுடைய பின்னணியை ஆய்வு பண்ணி பார்க்க வேண்டாமா? ரசூல்லா ஹிஜ்ரத் பண்ணும்போது கூப்பிட்டாங்களா எல்லாரையுமே? மக்கால யாரும் இருக்க வேண்டாம்னு சொல்லி கூப்பிட்டாங்களா இல்லையா? அப்போ கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு ஆள், அழைப்பு எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. போகிறதுக்கான சூழல் இருந்துச்சா இல்லையா? போகிறதுக்குள்ள அந்த ரூட்டு ஃப்ரீயாக தானே இருந்துச்சு. இத்தனை சஹாபாக்களும் ஷிஃப்டிங் ஆகிட்டு இருக்கும்போது ரூட் அவங்க சும்மா தானே ஓப்பனில் தானே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் போகிறதுக்கு உண்டான சாதனமும் இருக்க தானே செஞ்சது. போக முடியாத சூழலில் இருந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு பார்த்தா அல்லாஹ் என்ன சொல்கிறான்? போக சக்தி இல்லாதவர்களுக்கு குற்றம் இல்லைன்னு தானே அல்லாஹ் சொல்கிறான். அவங்களுக்குன்னு குழந்தைகள், முதியவர்கள், இவர்களுக்கு தேவையில்லை, உடம்பு முடியல, அவங்களாம் எங்கே போவாங்க? 50 வயசு ஆயிடுச்சு, 60 வயசு ஆயிடுச்சு, அவங்க எப்படி போவாங்க? இங்கேருந்து போகும்போது பாதி வழி பாடி தான் போய் சேரும். அப்போ இங்கேருந்து ஒரு உயிர் வீணடிக்கிறதா?
ஒவ்வொரு உயிரும் வேல்யூபிள், மனித உயிர். அதில் வந்து போய் சேர்ந்தா இஸ்லாத்துக்கு பலம் அப்படின்னா அது போய் சேர்றது நல்லது. போய் சேர்ந்தா அவங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, அவங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. சும்மா நம்ம போய் நம்ம இங்கே இருந்தால் நரகத்துக்கு போயிடுவோம்னு நம்பிட்டு போகிறது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துலையே நம்ம அல்லாஹ்வுடைய பணியை செய்ய முடியும். அப்போ அதனால் வந்து இங்கே தான் இருக்கணும். அப்போ ஒரு சின்ன பகுதி உலகம் முழுவதும் ரசூலா சொல்கிறாங்களே, கிழக்கும் பார்த்தேன் மேற்கும் பார்த்தேன், ஒவ்வொரு வீட்லேயும் இஸ்லாம் நுழைஞ்சதை நான் பார்த்தேங்கிறேன். அப்போ இந்த வீட்டில் யார் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்ப்பாங்க? நாம் விளங்கி வச்சிருக்கிற இந்த இஸ்லாம் தானே இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து ரொம்ப இதோடைய டிமாண்ட் இருக்குது. இப்போ இந்த வேல்யூபிளான இஸ்லாமை வச்சுக்கிட்டு நாம் இந்த இடத்த விட்டு நவுறதுங்கிறது பிளண்டர் மிஸ்டேக். அது இந்த இடத்த விட்டு.